சார் பெரிய சயின்டிஸ்டோ? ஏயா இப்போ வந்து துபாயில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு நமக்கு சொந்தமாக. அதில் வந்து இப்போ வந்து இந்த ஆட்டம் புழுக்க இருக்குல்ல, இந்தியன் மேடு தான். அந்த ஆட்டம் புழுக்கையில் வந்து ஹைஜீனிக்கான ஒரு ஃபுட் இருக்குது. அது சார் அது வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள் இப்போ. அதை கண்டுபிடிச்சி இப்போ டெஸ்டிங் போயிட்டுருக்கு. அதை வந்து இப்போ தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தா இப்போ தான் இப்போ ஒருத்தர் கொடுத்த ஒரு வயசான பெரியவருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஐயோ வரானே. இப்படி ஓரமாக வாங்க சார், பஸ் வருது, அடிச்சு போட்டுற போது இப்படி வாங்க. டேய் நீ இன்னும் இந்த இடத்த விட்டு போகலையா? ஏன் சார் என்னாச்சு?
அட ஒண்ணும் இல்லை தம்பி, இன்னும் மட்டும் ஏதோ புதுசா சாப்பிட தரேன்னு சொல்லி என்னமோ என்னத்தையும் கரைச்சி வாயில ஊத்தி விட்டியா. அது பார்த்தா வயிறு வலி வந்து புடுங்கி இருக்கு. இப்பதான் தம்பி கம்மா கரையில போய் உட்காந்துட்டு வரேன். அதுக்குள்ள பார்த்தா ரெண்டு பேரும் டெஸ்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கியா. நீங்க ஒரு முறை குடிச்சீங்களா? தம்பி அவனை விட்டுறாங்க தம்பி, அவனை விட்டுறாங்க. ஐயோ கலக்குது கலக்குது.
ஆமா இங்கே விட்டுருங்கடா போயிடுறேன். ஏ இருங்கடா போயிட்டு வந்துடுறேன்.
தம்பி அவனை விட்டுறாங்க தம்பி, இப்படியே விட்டா பல பேர் வாழ்க்கையை கெடுத்துருவான். அவனை விட்டுறாங்க.
அம்மா.
வணக்கம் நண்பா, நான் தான் உங்க ரேப் பேசுறேன். இன்னைக்கான வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே பிராங்க் பண்ண போனவருக்கு பிராங்க் நடந்து பார்த்துருக்கீங்களா? அது இந்த வீடியோல தாங்க இருக்க போது. நான் சிங்கம் ப்ரோ பிராங்க் பண்ணலான்ட்டு போனேன். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஐடியா புடுங்கி வச்சுட்டு பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணி விட்டாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன கெட்ட வார்த்தையில பிராங்க்னு சொல்லியும் பயங்கரமா திட்டிட்டாரு. என்னடா ரேப் முதல்ல சொல்லாம ஓட்டியடா அப்படின்ட்டு வீடியோ பார்த்துட்டு இருந்து கமெண்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 18+ வீடியோவா இருக்கும், சரிங்களா? பார்க்க விருப்பம் இருக்கவங்க பாருங்க, சின்ன பசங்க பார்க்க வேணாம், சரிங்களா? அது மட்டும் பார்க்க விருப்பம் இருந்தாலும் கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணி வச்சு பாருங்க, எல்லாம் பக்கத்தில் இருக்கிற ஆண்டு ஓடிடுவான், சரிங்களா? இப்போ வந்து சிறுத்தை ப்ரோட்ட பேசுனதை கேட்டு வந்துருங்க.
ஹலோ சிறுத்தை ப்ரோ கேட்குதா?
ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
நான் சிங்கம் ப்ரோ ப்ராங்க் பண்ணலான்னு இருக்கேன், என்ன சொல்கிறீங்க
ப்ரோ ப்ராங்க்லாம் முன்னாடி தான் ப்ரோ, இப்போலாம் கண்டுபிடிச்சிருவாங்க ப்ரோ.
ப்ரோ? நான் பண்ணுறேன் ப்ரோ, என்னால் முடியும் ப்ரோ, பண்ணுறேன் பாருங்க ப்ரோ. என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
என்ன ப்ராங்க் பண்ண போகிறீங்க?
எப்படின்னா என்னோட ஐடி வாங்கி விளாண்டார்ல சிங்கம் ப்ரோ, என்னோட ஐடி வாங்கி ப்ளே பண்ணார்ல,
பண்ணுங்க பண்ணுங்க. ஆ
அப்போ வந்து என்னோட பழைய ஐடி வந்து லாக்கில் விழுந்துச்சு தெரியுமா?
தெரியாது
அந்த ஐடியோட ஸ்க்ரீன்ஷாட் என்கிட்ட இருக்குது, அந்த லாக்கில் விழுந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது என்கிட்ட.
ப்ரோ. எது வேணாலும் பண்ணி விடுங்க ப்ரோ, ஆனால் எனக்கு மாட்டிக்காம பண்ணுங்க ப்ரோ. அவனே கிரிஞ்சை போட்டுக்கிட்டு தான் இருப்பான், ஃபோனில் வெட்டியாக தான் இருப்பான். நீங்கள் ஏதாவது பண்ணி விடுங்க. சரி, எனக்கு எது ஏன் என்கிட்ட நீங்கள் இது போய் ஏன் என்கிட்ட சொல்கிறீங்க?
இல்லை ப்ரோ, நாளைக்கு முன்னைக்கு அடிக்கடி வாங்கினோம்னா சேர்ந்து வாங்கலாம்ல, அதுக்கு தான்.
<laughs> சரி ப்ரோ, அவன் மாட்டிக்காமல் எதாக இருந்தாலும் பண்ணி விடுங்க பார்ப்போம்.
Okay bro, okay bro.
இந்த பிராங்க் வீடியோக்கு அப்புறம் தாங்க எனக்கும் சிங்கம் ப்ரோக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பே சுத்தமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் பிராங்கோட பார்ட் 2ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேருவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு காமெடியாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுறவங்களுக்கு புரியும், ரொம்ப சீரியஸ்னஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் இருக்க போது இந்த சிங்கம் ப்ரோ பேசின ஆடியோ கேட்டுவாங்க.
Bro. ஆ சிங்கம் ப்ரோ கேட்குதா ப்ரோ?
ஹலோ.
ஆ ப்ரோ கேட்குதா?
ப்ரோ ராப்பா?
ஆ ஆமாம் ப்ரோ.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ப்ரோ ஐடி ப்ளே பண்ணிட்டீங்களா ப்ரோ?
ஆ பண்ணிட்டேன் ப்ரோ, thanks bro. காலைலே வச்சிட்டேன் நான்.
ஆ ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. இப்போ நான் அதுதான் ப்ரோ கேட்டேன், இப்போ நான் ஒரு கண்டென்ட் எடுக்கணும், அதுக்கு தான் ஐடி லாகின் பண்ணட்டுமான்னு கேட்டேன்.
காலைலே லாக்அவுட் பண்ணிட்டேன். சரி சரி பண்ணிக்கோங்க. நான் காலைலே ப்ரோ 8:30க்கெல்லாம் இது பண்ணிட்டேன், லாக்அவுட் பண்ணிட்டேன். காலேஜ் போயிட்டேன் நான்.
ஓகே ப்ரோ, இருங்க ப்ரோ லாகின் பண்ணிக்கிறேன்.
ம் சரி சரி.
என்ன ப்ரோ உள்ளே போக மாட்டேங்குது?
ஹலோ ப்ரோ,
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ ஐடி லாக்கில் வந்து கிடக்கு?
ம். என்ன ப்ரோ?
ஐடி லாக்குன்னு வருது ப்ரோ.
புரியல. அப்படின்னா லாக் ஆயிடுச்சா
ஐடி லாக்கு, ஐடி லாக்குன்னு வருது ப்ரோ. நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன் பாருங்க.
ப்ரோ? வேறு ஐடியா இருக்க போகுது ப்ரோ.
இருங்க இருங்க, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். என்னோட ஐடி தான் ப்ரோ இது, இப்போ வாங்கினது. பாருங்க வந்துருச்சா?
நான் யூஸ் பண்ணுற அக்கௌண்ட்டா?
வந்துருச்சு பாருங்க, அனுப்பிட்டேன் பாருங்க.
இதோ இருங்க ப்ரோ. ப்ரோ என்ன இதுக்கு
ப்ரோ ஐடி லாக்கில் விழுந்துருக்கு ப்ரோ.
ப்ரோ? இது எப்போ எடுத்தது? எப்போ எடுத்ததா
ப்ரோ இப்போ உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் ப்ரோ. நான் ஐடி ஃபேஸ்புக்கில் போகும்போது லாகின் பண்ணும்போது ப்ரோ.
ப்ரோ? தெரியல ப்ரோ. நான் ஒரு நாள் நீங்கள் அன்னைக்கு கொடுத்தப்ப லாகின் பண்ணதான் ப்ரோ. அப்புறம் என் அக்கௌண்ட் நான் லாகினே பண்ணல. இன்னைக்கு காலைல நான் என்னோட அக்கௌண்ட் லாகின் பண்ணேன்னு உங்களை லாக் அவுட் பண்ணிட்டேனே.
என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டீங்க? ஐடி கண்டென்ட் எடுக்கணும் ப்ரோ. பண்ணுமா இப்போ என்ன ப்ரோ பண்ணுறது நான்?
ஐயோ ப்ரோ, என்ன இப்படி பேசுகிறீங்க? எனக்கு என்ன, நான் என்ன வேணும்னா எனக்கு தெரியலையே, எப்படின்னு ஒன்றுமே புரியலையே. நான் காலைல நான் லாக் அவுட் பண்ணிட்டு காலேஜ் போயிட்டேன் ப்ரோ. அப்புறம் நான் லாகினே பண்ணலையே. லாகின் பண்ணி நிறைய தடவை பண்ணால் தானே லாக்கில் விழும்.
ப்ரோ லாகின் பண்ணாமல் எப்படி ப்ரோ இருக்கும்?
ஒரு தடவை தான் நான் பண்ணேன்.
இப்போ எனக்கு தெரியாது ப்ரோ, என் ஐடி வேணும் ப்ரோ. இப்போ எனக்கு இப்போ நான் எப்படி ப்ரோ கண்டென்ட் எடுக்கிறது?
ஐயய்ய ப்ரோ, ப்ரோ இப்போ அது லாக்கில் விழுந்ததுக்கு என்னன்னு பார்க்க எனக்கு தெரியாது ப்ரோ. நான் தான் ப்ரோ. ஐயய்ய, என்ன ப்ரோ உங்களை ஐடி வாங்கினது குத்தமாக போச்சு. நான் வேறு யாருக்குமே வாங்கியிருக்கணுமே.
ப்ரோ நீங்கள் ஐடி வாங்கினது குத்தம் இல்லை ப்ரோ, அது பிரச்சனை இல்லை. நான் உங்கள்கிட்ட நம்பி தானே ப்ரோ ஐடி கொடுத்தேன்.
ஆ,
என்ன ப்ரோ இப்படி லாக்கில் போட வச்சிட்டீங்க?
இப்போ எதுக்கு ப்ரோ இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? இப்படி பேச மாட்டீங்களே.
பேச மாட்டீங்கன்னு இல்லை ப்ரோ. இப்போ நான் கண்டென்ட் எடுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறது? திடீர்னு இப்போ ஐடி போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? நீங்களே யோசிச்சு பாருங்க.
சரி
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
இப்போ நான் என்ன பண்ணுறது இதுக்கு? நான் என்ன வேணும்னே லாக்கில் நான் போட்டேன்? எனக்கு என்னது தெரியும்? எனக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்கள் அன்னைக்கு கேட்டப்ப
ஆமாம் ப்ரோ, நீங்கள் தான் லாக்கில் போட வச்சிங்க, நீங்கள் தான் லாக்கில் போட வச்சிங்க. உங்கள்கிட்ட நம்பி தானே ஐடி கொடுத்தேனா?
ப்ரோ லூஸ் மாதிரி கத்தாதீங்க ப்ரோ. ப்ரோ நான் என்ன திட்டி போடுவேன் ப்ரோ. ஒரு நிமிஷம் பொறுமையாக இருங்க ப்ரோ.
ப்ரோ ஐடி கொடுத்தது நான் என்ன திட்டுவேன்றீங்க?
எனக்கு ஆல்ரெடி பல பிரச்சனை இருக்குது.
என்ன மிரட்டுறீங்களா? என்ன மிரட்டுறீங்களா
ஸோ ஐயோ ப்ரோ, ஏன்னா அசிங்கமாக திட்டி போடுவேன் ப்ரோ. அப்புறம் எனக்கு தெரியாதுன்ட்டு லாக்கில் இருந்து நான் ஒரு தடவை தான் லாகின் பண்ணேன். அதுவும் உங்கள் ஐடி நான் லாக் அவுட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட திருப்பி ஐடி பாஸ்வேர்டு அனுப்பிச்சாச்சு
ப்ரோ? இந்த மாதிரிலாம் பண்ணால் இது மாதிரி பதில் சொன்னால் நியாயமா ப்ரோ? அதெல்லாம் நம்பி தானே ப்ரோ உங்ககிட்ட நான் ஐடி கொடுத்தேன்.
ப்ரோ. முதல்ல முதல்ல என்கிட்ட எஃபியே கிடையாது.
நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கீங்க ப்ரோ, என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கீங்க ஐடியை.
முதல்ல எஃபியே என்கிட்ட கிடையாது. நான் ப்ரௌசரில் தான் லாகின் பண்ணுவேன். இந்த மாதிரி கத்திட்டு இருக்காதீங்க. இது என்னன்னு பார்ப்போம். இருங்க வரேன், நான் உங்கள் ஐடி லாகின் பண்ணி பார்க்குறேன்.
நீங்கள் லாகின் பண்ணி பாருங்கள், எப்படி லாகின் ஆகும் ஐடி லாக்கில் இருந்தா? என்ன ப்ரோ விளையாட்டு பண்ணுறீங்களா? இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், போயிட்டு லாகின் பண்ண போகிறீங்க.
இருங்க ப்ரோ, பண்ணி பார்க்கலாம். தெரியும்ல என்ன.
ப்ரோ எப்படி ப்ரோ லாகின் ஆகும்? எப்படி லாகின் ஆகும்? எப்படி ஐடி லாக்கில் விழுந்திருக்க ஐடி எப்படி லாகின் ஆகும்?
ஐயோ சரி, இப்போ இது என்ன பண்ணுமோ அதை பண்ணி எடுங்க. இல்லை அக்கௌண்ட் போயிடும், அவ்வளோதாங்க.
ப்ரோ எனக்கு தெரியாது ப்ரோ, என் ஐடி இப்போ வேணும் ப்ரோ. இப்போ நான் என்ன ப்ரோ பண்ணுறது
ஐயோ என்ன ப்ரோ லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்கீங்க ப்ரோ? ஏன்னா அசிங்கமாக திட்டி விடுவோம் ப்ரோ. எவ்வளோ பொறுமையாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா விளையாட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்காதீங்க.
ப்ரோ? விளையாட்டு தானே இதில் உங்களுக்கு விளையாட்டுத்தனமா இருக்கா?
விழுந்தது விழுந்து போச்சு, எடுக்கிறதுல நான் வெளியே பார்ப்போம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
நான் பேசுறது உங்களுக்கு விளையாட்டுத்தனமா இருக்கா
ரேப்பு சொல்கிறத கேளு ரேப்பு, தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காத, திட்டி போடுவேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ப்ரோ? நீங்கள் ரேப்புன்னு இங்க இருங்க, பேரை சொல்லி நீங்கள் என்ன வேணால் கூப்பிட்டுங்க. எனக்கு ப்ரோ ஐடி வேணும் ப்ரோ. இல்லைனா எங்கள் அம்மா விஷம் வச்சிருவாங்க ப்ரோ.
திருப்பி திருப்பி ஏன்டா டேய்?
ஏற்கனவே அந்த ஐடி வாங்குறதுக்காக கஷ்டப்பட்டு கெஞ்சி கூத்தாடி காலில் கையில் விழுந்து வாங்கியிருக்கேன் ப்ரோ அந்த ஐடியை.
சரி எவ்வளோ இந்த ஐடி?
ப்ரோ இது 16,500 ரூபா ப்ரோ. ஏற்கனவே அந்த ஐடி ஆக்கில் விழுந்து சரோ ப்ரோ போட்டு கெஞ்சி கெஞ்சின்னு தூங்க விடாம ஐடி எடுத்தேன் ப்ரோ.
ஏன்டா டேய் 10 ரூபா பெறாத ஐடியை, 10 ரூபா பெறாத ஐடியை போயிட்டு 16,000 கொடுத்து நீ வாங்கியிருக்க.
10 ரூபா பெறாத ஐடியா? நீங்கள் பார்த்தீங்களா 10 ரூபா பெறாத ஐடியா?
ஆ இந்த நான் உன் ஐடியில் தானே விளாண்டுட்டு இருந்தேன் ஒரு வாரமாக. ஒரு கலெக்ஷனில் ஒரு மசரு இல்லை, அதில் பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சும்மா ஆட்டிட்டு திரியிற.
இருங்க, அந்த ஐடியில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அந்த ஐடி இருக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கலாம்.
அந்த ஐடியில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். வெயிட் கலெக்ஷன் அந்த ஐடி.
டேய் டேய் உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? முதல்ல
என்ன உண்மை?
நான் முந்தா நேத்து என் ஃப்ரெண்டுக்கு நான் கொடுத்துட்டேன் அந்த ஐடி பாஸ்வேர்டு. அவன் கேட்டான்,
இங்கே இருங்க ப்ரோ, போவான்னு பேசிகிட்டு இருக்கீங்க, அப்புறம் மரியாதை இருக்காது ப்ரோ.
சரி மொக்க ஐடியா இருக்கு கொடுத்துட்டேன். அவன் ஏதோ ஏன்டா உனக்கு நான் மரியாதையே கொடுக்கலடா, நான் உனக்கு எப்படா மரியாதை கொடுத்தேன்?
இங்கே இருங்க, இங்கே இருங்க,
ஒன்றும் சொல்றது தெளிவாக சொல்கிறத கேளு. நீ சொல்கிறத கேட்டு என்ன ஆனாலும் பேசு ப்ரோ. திட்டிடுவேன் ப்ரோ, நான் பார்த்துட்டே இருக்க மாட்டேன். சும்மா அப்புறம் சொல்லிட்டே இருப்பேன்.
இங்கே இருங்க.
இங்கே
நானும் திட்டுவேன், நானும் திட்டுவேன். என்னால் திட்ட முடியாதா? நானும் திட்டுவேன், எனக்கும் வாயிருக்கு. என்ன மரியாதை கொடுக்காம பேசிட்டு இருக்கீங்க?
திட்டு, உன் ஐடி தானே போணுச்சு, எனக்கு சந்தோஷமா தானே இருக்கு, அவ்வளோதான்.
நீங்கள் தான் ஐடி லாக்கில் விழுந்துருக்கீங்க.
நான் என் ஃப்ரெண்டுக்கே கொடுத்துட்டேன்.
இங்க இருங்க, நான் கேஸ் கொடுத்துருவேன் ப்ரோ. நான் போயிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனில் கேஸை கொடுத்துருவேன்.
டேய் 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 நீ கேஸை கொடு, இல்லை எதனா உனக்கு கொடு போ. நான் என் ஃப்ரெண்டுக்கே கொடுத்துட்டேன் ஐடி பாஸ்வேர்டு. அந்த இளவரத்த கம்யூனிட்டி நாய் என்ன பண்ணுச்சுன்னு தெரில, விளாண்டு தரேன்னு தான் சொன்னிச்சு. நான் லாக்குள்ள வச்சிருச்சு.
யா இதை உங்கள் வாயிலேருந்து வந்துருச்சு.
நான் என்னன்னு பார்த்து அந்த லாக்கை எடுத்துறேன்.
என்னது ஐடி கொடுத்துட்டீங்களா?
சட்ட கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
நான் அப்பயே கொடுத்துட்டேன்டா, நான் 4 நாள் முன்னாடியே கொடுத்துட்டேன்டா. ஒரு நிமிஷம் இரு, 3 நாள் வெயிட் பண்ண உனக்கு லாக் எடுத்துறேன்.
லாக்கு எடுத்து தரீங்களா?
அது வரையும் என்கிட்ட பிச்சை எடுத்து ஐடி விளாடு.
அப்போ கண்டென்ட்டுக்கு நான் என்ன பண்ணுறது? உங்கள் ஐடி தரீங்களா எனக்கு?
அதான்டா வேற ஒன்றே பிச்சை எடுத்து ஐடி வாங்கல. நான் என்ன மைசூருக்கு உன் ஐடியா உனக்கு தரணும்? ஏன்டா உன் ஐடியா மொக்க ஐடிடா, என் ஐடி எவ்வளோ எப்படி ஐடி எனக்கு தெரியாதா?
ப்ரோ இங்கே இருங்க, மரியாதையாக பேசுங்க ப்ரோ. நீங்கள் முதல்ல என் ஐடியை கொடுத்தது தப்பு ப்ரோ.
உனக்கு நான் மரியாதையே கொடுக்க மாட்டேன்டா.
உண்மையிலே ஐடியா கொடுத்துட்டீங்களா?
ஏன்டா டேய் லூசு மாதிரி, ஏன்டா ஒரு ஐடியா கொடுத்துட்டு ஓராயிரம் தடவை கேட்ப நீ நொட்டுவ, உனக்கு நான் வந்து ஐடியா கொடுக்கணுமே.
இருங்க இருங்க, உண்மையிலே ஐடி கொடுத்துட்டீங்களா?
நான் கொடுத்துட்டேன்டா, நான் 4 நாள் முன்னாடியே கொடுத்துட்டேன்டா.
ப்ரோ ப்ரோ சும்மா பிராங்க் தான் ப்ரோ உங்களை பண்ண. சத்தியமாக ஐடி கொடுத்துட்டீங்களா? உண்மையை சொல்லுங்க.
நான் உண்மையிலே கொடுத்துட்டேன். ப்ராங்கா
பிராங்க் தான் ப்ரோ உங்களை பண்ண. சும்மா லாக்கில் விழுந்துச்சு. இந்த பழைய போட்டோ ப்ரோ இது.
இது?
நீங்கள் ஐடி கொடுத்துடல யார்ட்டையும்?
ஓ இது வந்து ப்ராங்க்.
ஆமாம் ப்ரோ, சும்மா பிராங்க் தான் ப்ரோ பண்ணேன்.
ஏ அப்பா எவ்வளோ பெரிய ப்ராங்க்.
ப்ரோ ப்ரோ தப்பாக நினச்சிக்கிறீங்க ப்ரோ. ஐடி யார்ட்டையும் கொடுத்துட்டீங்களா?
ஏ அப்பா ப்ரோ பயந்துட்டேன் ப்ரோ நான் இந்த ப்ராங்கால.
உண்மையிலே கொடுத்துட்டீங்களா?
சுச்சு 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 ரேப் மேலே எனக்கு பயம் வந்துருச்சு. இந்த இல்லை இது வரையும் கொடுக்கல ப்ரோ, அந்த இப்போ தான் சென்ட் பண்ண போகிறேன். தேவையில்லாமல் என்னோட நேரத்தை வீணாக்கி பரீட்சைக்கு படிச்சுட்டு இருந்த பையில கால் அட்டன் பண்ண வச்சு தான் அமுச்சு விட்றேன். இப்போ என் ஃப்ரெண்டுக்கு அமுச்சு விட்றேன் ப்ரோ.
ப்ரோ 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 அது மாதிரிலாம் பண்ணிடாதீங்க ப்ரோ. நான் சும்மா பிராங்க் தான் ப்ரோ ஒன்று உங்களை பண்ணேன். வேற எதுவும் என்ன பண்ணிட்டீங்க?
ஆ
உண்மையிலே அமுச்சிட்டீங்களா இல்லை பொய் சொல்கிறீங்களா?
ப்ரோ இனிமேல் தான் ப்ரோ அனுப்ப போகிறேன். இந்த பேச்சு பேசுகிறீங்களே ப்ரோ நீங்கள். ஃபோனை வைங்க ப்ரோ, நான் அமர்த்தி நான் பேசிக்கிறேன் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ அமுச்சிடாதீங்க ப்ரோ. ப்ரோ அமுச்சிடாதீங்க ப்ரோ, தெரியாம பண்ணிட்டேன் ப்ரோ, மன்னிச்சுங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, ஃபோனை வைங்க ப்ரோ. ப்ரோ ஃபோனை வைங்க ப்ரோ, ஃபோனை வைங்க ப்ரோ.
ப்ரோ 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 இருங்க இருங்க, கட் பண்ணிடாதீங்க ப்ரோ, கட் பண்ணிடாதீங்க ப்ரோ.
நான் வந்து அமுச்சிட்டு பேசுகிறேன்.
ப்ரோ கட் பண்ணிடாதீங்க ப்ரோ.
ம்
ப்ரோ அமுச்சிடாதீங்க ப்ரோ, யாருக்கும் தயவுசெய்து அமுச்சிடாதீங்க ப்ரோ.
ம் ப்ரோ இல்லை ப்ரோ, இந்த அளவு என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்கன்னா உங்களை எதனா பண்ணுமே ப்ரோ. இல்லை மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்?
ப்ரோ மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது இல்லை ப்ரோ.
சரி சரி, உங்கள் மரியாதையை கொண்டு போய் குப்பையில் போடுங்க ப்ரோ.
இல்லை ப்ராங்க் பண்ண இடத்துல, இல்லை ப்ராங்க் பண்ண வந்த இடத்துல ப்ராங்க் நடந்தது தான் ப்ரோ முதல் தடவை ப்ரோ. தயவுசெய்து காலில் விழுந்து கும்பிட்றோம் ப்ரோ. அந்த ஐடியா மட்டும் யாருக்கும் அமுச்சிடாதீங்க ப்ரோ.
ம்
ப்ரோ இது வந்து சிறுத்தை போகிற தைரியம், சிறுத்தை ப்ரோ கொடுத்த தைரியத்தில் தான் ப்ரோ பண்ணேன், இல்லைன்னா பண்ணியிருக்கவே மாட்டேன்
இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா. இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்ல.
நீ என்ன பெரிய ரவுடியாடா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
எங்கடா வைரம்?
அண்ணே, வைரத்தை பத்தி எனக்கு கூட தெரியாது. தெருவில் நிற்கும் போது டைம் கிடைச்சா கூட.
ம் இதோ எவனும் கூட்டுக்கலவாணி உங்களுக்கு. ரைட் ப்ரோ, நான் எல்லாரையுமே வச்சு செய்கிறேன் ப்ரோ. வந்து அவனும் வெளியில தான் போயிருக்கான். அந்த அவன் ஐடியா இப்போ எடுத்து லாக் அவுட் பண்ணிவிட்டு இருங்க ப்ரோ.
ப்ரோ. அவரை மாட்டி விட்டேன்னு சொல்லிடாதீங்க. அவர் பேர் இல்லை ப்ரோ, அவர் பேர் வெளியில வரக்கூடாதுன்னு சொன்னார் ப்ரோ.
இல்லை இல்லை ப்ரோ, இந்த ஐடி நீங்கள் ஒரு வாரத்துக்கு லாகின் பண்ண முடியாத மாதிரி இப்போ பண்ண போகிறேன் ப்ரோ நான்.
ப்ரோ அவர் பேர் வந்து வெளியில வரக்கூடாதுன்னு சொன்னார் ப்ரோ, அதான் ப்ரோ.
அவர் பேர் இது வேறையா? அதான் ப்ரோ, ஒரு வாரம் உங்கள் ரெண்டு பேராலையும் உங்கள் ரெண்டு பேர் ஐடிக்குள்ளே போக முடியாது.
ஆமாம் ப்ரோ.
அந்த மாதிரி பண்ணுறேன். அந்த மாதிரி பண்ணி உங்களை சிதற விட்றேன், பதற விட்றேன்.
ப்ரோ தெரியாம தான் ப்ரோ பண்ணேன் ப்ரோ, சும்மா விளையாட்டுக்கு தான் ப்ரோ பண்ணேன்.
இருங்க,
நீங்கள் பாட்டுக்கு எதுவும் பண்ணிடாதீங்க ப்ரோ.
இன்னைக்கு பதற விட்றேன் ப்ரோ உங்களை. இன்னைக்கு சிதற விட்றேன், காலி பண்ணுறேன் இன்னைக்கு உங்களை. வாங்க. என்ன நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு கிடக்கேன். ஏன் ப்ரோ சிதறீங்க ப்ரோ இன்னைக்கு?
ப்ரோ ப்ரோ தெரியாம பண்ணிட்டேன் ப்ரோ, விட்டுருங்க ப்ரோ. ஐடியா எதுவும் பண்ணிடாதீங்க ப்ரோ.
ம்
ப்ரோ வேணுக்குண்டு நான் பண்ணல ப்ரோ, சும்மா உங்களை ஏதாவது ப்ராங்க் பண்ணி இல்லை ப்ரோ, ஒரு ப்ராங்க் பண்ணி கண்டென்ட் எடுக்கலாம் தான் ப்ரோ.
ப்ரோ நீங்கள் ஃபோனை வைக்கலாம் ப்ரோ.
வேணும் ப்ரோ.
இல்லை ப்ரோ, நீங்கள் ஃபோனை வைக்கலாம் ப்ரோ.
ப்ரோ கட் பண்ணிடாதீங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ ப்ராங்க் தான் ப்ரோ பண்ணேன், நீங்கள் விளையாட்டு
ம் நல்லா வருது ப்ரோ எனக்கு வாயில கேவலமாக. ஐடியா கொடுக்குறேன்னா நம்பி தானே கொடுப்பீங்க. அதே நாங்களும் நம்பிக்கையாக திருப்பி கொடுக்குறேன். சும்மா என்கிட்ட அது லாக்கில் விழுந்துச்சு, மயிலில் விழுந்துச்சுன்னு சுனில் வந்து எப்படி இருக்கீங்க ப்ரோ?
ப்ரோ. ப்ராங்க் தான் ப்ரோ, ப்ராங்க் தான் ப்ரோ. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க ப்ரோ, நீங்கள் திட்டாதீங்க ப்ரோ.
எவ்வளோ ப்ரோ, நானே படிச்ச முடியுங்க நாளைக்கு ஒன்றும் தெரியாமல் உட்காந்துருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன் சும்மா ப்ரோ. அரியர் சார் நீயா ப்ரோ வந்து எழுதுவ? எனக்கு லூசு பண்ணுற மாதிரி பண்ணாத ப்ரோ. இப்படி தேவையில்லாமல் நேரம் நேரம் பண்ணுறையில கால் பண்ணுற பண்ணிட்டு போனா ப்ரோ, கிளம்புறோம்.
ப்ரோ
நீனு பேசாத ப்ரோ என்கிட்டலாம்.
ப்ரோ ப்ராங்க் தான் ப்ரோ பண்ணேன் ப்ரோ, கட் பண்ணிடாதீங்க.
சரி ப்ரோ, உன் ஐடி வே ரேப்பு சத்தியம் நல்ல மரியாதை.
ஆ
ஏ ஒரு நிமிஷம் இரு. யாரு?
ப்ரோ ஐடி எதுவும் பண்ணுறாதீங்க ப்ரோ, நான் சும்மா தான் ப்ரோ பண்ணேன்.
பிரகதீஷா? திறடா, திறந்துண்டா இருக்கு ப்ரோ. இங்கே இருங்க ப்ரோ.
ஆ
அவ்வளோதான். பழக்க வழக்க புண்டை வேணாம், ஒரு புண்டை வேணாம் ப்ரோ.
ப்ரோ என்ன அவ்வளோதான் அப்பெல்லாம் ப்ரோ, அப்பெல்லாம் சொல்லாதீங்க
தொடர்ந்து பாட்டிங்க எனக்கு அவ்வளோதான் ப்ரோ. இல்லை நான் அதான் காலி பண்ணுறேன் உங்களை. அவ்வளோதான். என்னை தேவையெல்லாம் ப்ராங்க் பண்ணல. நான் உண்மையிலேயே உன் ஐடி லாக் பண்ண வைக்கிறேன் ரேப்பு. உண்மையிலே சரி காண்டா வச்சு ரேப் எனக்கு. நான் இப்போ போகிறேன், உன் ஐடி இரு வரேன்.
ப்ரோ. விளையாட்டுக்கு ஒரு பிராங்க்குக்கு போய் ஏன் ப்ரோ இவ்வளோ சீரியஸ் ஆகுறீங்க?
அப்படியே என்கிட்ட பேசிட்டு இரு
ஒரு பிராங்க்குக்கு எதுக்கு இவ்வளோ சீரியஸ் ஆகுறீங்க?
இரு இரு ஒன் சார்,
ஹலோ
ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. இந்த ஐடியில் ஐடியும் பாஸ்வேர்டையும் மாற்றிட்டு நம்மளோட இதை போட்டு விடேன்.
ப்ரோ ப்ரோ இருங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ இருங்க ப்ரோ. நீங்கள் எதுக்கு அது மாதிரி ப்ரோ அது மாதிரிலாம் பண்ணாதீங்க.
நான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன்.
ப்ராங்க் தானே ப்ரோ சொன்னேன் நான் உங்கள்கிட்ட.
டேய் இவனை தயவு செஞ்சு உடனே பாரு, வேணா உடனே பாரு.
ப்ரோ ப்ராங்க்குன்னு தானே ப்ரோ சொன்னேன், என்ன ப்ரோ பண்ணுறீங்க ஐடியா?
இரு ப்ரோ, இரு ப்ரோ, இரு ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ. இனிமேல் உன் ஐடியா லாகின் பண்ண முடியுதான்னு பாரு. ஒரு வாரத்துக்கு ஒன்று அலைய விட்றேன்.
ப்ரோ ப்ரோ என்ன அப்படி சொல்கிறீங்க
இது யார் யாரெல்லாம் உடந்த புண்டை? இதில் யார் யார் உடந்த? கண்டிப்பாக வந்துட்டு எவனா ஒருத்தன் உடந்த இருப்பானே, எவன் அவன்?
ப்ரோ? என்ன ப்ரோ பண்ணீங்க? உள்ளே போக மாட்டேங்குது.
இல்லை அவ்வளோதான் மாப்பிள்ள.
ப்ரோ ப்ரோ அது மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க ப்ரோ.
தேங்க்ஸ்டா மாப்பிள்ள, தேங்க்ஸ்டா. இவனை வச்சுக்க, நீ எனக்கு பாஸ்வேர்டு அனுப்பாத, நீயே வச்சிரு, நான் வாங்கிக்கிறேன்.
ஐயோ ப்ரோ இங்கே இருங்க ப்ரோ, ப்ராங்க் தானே பண்ணேன். என்ன பண்ண போங்களா
யாருக்கிட்ட பண்ணுறேன்? என்ன சும்மா உட்காந்துருக்கேன் நான் இங்கே ப்ராங்க் பண்ணுறதுக்கு ப்ரோ.
ப்ரோ? இங்கே இருங்க ப்ரோ, வார்த்தை தப்பு தப்பாக விட்றீங்க.
போ ப்ரோ, போய் செவுத்துல முட்டிக்க, கிளம்பு.
நான் வந்து ப்ராங்க்குன்னு சொல்லியே மறுபடியும் திட்டுறீங்க நீங்கள்.
இல்லை இல்லை,
ப்ராங்க் தானே பண்ணேன் உங்களை
நீ போ, நீ போ, நீ போய் செவுத்துல முட்டிக்க, நீ போய் செவுத்துல முட்டிக்க, கிளம்பு கிளம்பு.
ப்ரோ. ப்ராங்க். ஹலோ
நீ போய் செவுத்துல முட்டிக்க ப்ரோ. எதுக்கு தலையில் துண்டை போட்டுக்காரு? 16,000 ஐடின்னு தானே சொன்னேன். வெறும் 10 ரூபாய்க்கு விற்பேன் இந்த ஐடியா.
ஆமாம்
ஐடி செல் போட்டு 10 ரூபாய்க்கு விற்பேன் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ, ஃபோனை வச்சுட்டு கிளம்புங்க ப்ரோ.
ப்ரோ. ப்ரோ வச்சிடாதீங்க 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 ப்ரோ.
பேசாதீங்க ப்ரோ, பிடிக்கவே இல்லை ப்ரோ.
ப்ரோ ப்ரோ இங்கே இருங்க ப்ரோ.
நீங்கள் குரலு புண்டே எனக்கு பிடிக்கல, டென்ஷன் புண்டே ஆகுது எனக்கு. ஃபோன் ஆகி ப்ரோ,
ப்ரோ ப்ரோ வச்சிடாதீங்க ப்ரோ, வச்சிடாதீங்க ப்ரோ.
எரிச்சல் ஆகுது எனக்கு. இது எவன் உடந்த அதை மட்டும் சொல்லு எனக்கு, அதை மட்டும் கேளு.
ப்ரோ சிறுத்தை ப்ரோ சொல்லி இல்லை கேட்டு தான் ப்ரோ பண்ண, பண்ணியிருக்க மாட்டேன் ப்ரோ. என் ஐடியா எதுக்கு ப்ரோ பண்ணுறீங்க அப்படி?
நினச்ச அந்த கிறுக்கக்கூதி இங்கே வரல, வீட்டுக்கு வரட்டும், வீட்டுக்கு வரட்டும், வெளுக்கிறேன் இன்னைக்கு. இந்தா இரு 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 இரு, அவன் ஃபோனு ஆரோஜ் ஃபோன் இங்கே தான் இருக்கும்.
ப்ரோ எதுவும் பண்ணாதீங்க ப்ரோ, அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சும்மா கேட்டு தான் நான் பண்ணேன்.
சரி மாப்பிள்ள, இந்த ஐடியா எல்லாத்தையும் மாற்றி விடேன்.
என்ன பண்ணுறீங்க ப்ரோ?
என் தம்பி நம்பர் இருக்குல்ல, அதை போட்டுட்டு நான் ஜிமெயில் ஒன்று அனுப்புகிறேன், அதில் ஃபர்கெட் கொடுக்கும், அதில் எடுத்து விடு.
ப்ரோ இங்கே இருங்க ப்ரோ, டெம்பரவரி நீங்கள் ஐடியா எடுத்து விடுங்க ப்ரோ தயவுசெய்து.
மாப்பிள்ள இந்த ஐடி மாப்பிள்ள ஒரு வாரத்துக்கு எனக்கு கூட நீ ஐடி பாஸ்வேர்டு அனுப்ப வேணாம். நீ யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ணு.
ப்ரோ இங்கே இருங்க ப்ரோ,
அதில் விற்கிறனா வீடா 10 ரூபா 20 ரூபாய்க்கு விற்றுரு மாப்பிள்ள. வெறும் 10 ரூபாய்க்கு வி, நான் உனக்கு பணம் தரேன். காமெடி பண்ணுறீங்களா?
10 ரூபாய்க்கு விற்கிறீங்களா?
பிராங்க் பண்ணுறியா? பிராங்க் பண்ணுறியா பண்ணுறீங்க ப்ரோ?
இங்கே இருங்க ப்ரோ, நீங்கள் வந்து நான் ப்ராங்க்குன்னு சொல்லியும் தேவையில்லாமல் திட்டிகிட்டு இருக்கீங்க.
என் மாப்பிள்ள எல்லாம் பார்த்துப்பான் ப்ரோ.
ப்ராங்க்லாம் பண்ணாதீங்க
நான் கிறுக்கு புண்டையா? என்னை பார்த்தா எனக்கு கிறுக்கு கூதி மாதிரி இருக்கா? ஃபோனை வை, கிளம்பு கிளம்பு. நீ ஃபோனை வை.
ப்ரோ. ப்ரோ வச்சிடாதீங்க ப்ரோ, வச்சிடாதீங்க ப்ரோ. ப்ரோ வச்சிடாதீங்க ப்ரோ.
ஓகே கேஸ், இந்த பிராங்கை பார்த்துருப்பீங்க. பார்ட் 2 வேணும்னு நினைச்சீங்கன்னா V1 part 2 சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பிராங்கோட பார்ட் 2 பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 500 ரூபாய் கிவ்வேல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம அதுல வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சாயங்காலம் டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு. 2 மேட்ச் நடக்கும், 250 ரூபா 250 ரூபான்னு சொல்லி அதில் வின் பண்ணவங்களோட ஸ்கிரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேலே ஆட் பண்றேன், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம். எல்லாருக்குமே உண்டு கைஸ். ஐடி பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அதில் தான் தருவேன், சரிங்களா? எல்லாருமே உள்ள வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஜாயின் பண்ணி. Thank you so much. நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Bye guys, bye.